Welcome to Shri Murugan Samayal. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோங்க. நான் வந்து ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப அதிகமாக வறுத்துட வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோ அடுப்புலேயே வச்சு லைட்டாக கலர் மாற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இதை வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம எடுக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் கருகிடும். இப்போ வந்துட்டு அதே ஃபேனில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வர மிளகாவும் சேர்த்துருக்கோம். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கணும். இது எல்லாமே வதங்கி வச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம அதிக நேரம் வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து கொஞ்சம் வதங்கணும். இது வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதுங்க, அதிக நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு போதுங்க, வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவுன தேங்காய் வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற ஹீட்லேயே நம்ம தேங்காவை அப்படியே கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கினாலே போதும். உடச்சக்கல்ல ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அப்படியே ஒரு இந்த சூடுலேயே கொஞ்சம் அப்படியே கலந்துக்கலாம். இப்போ இது வந்து ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாமே அரைச்சிடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரைச்சிட்டோங்க, இதில் மாற்றிக்கலாம். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தொர தொரன்னு அரைச்சிருக்கோம். மிக்சியில் இருக்கிறது அதை அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு இது போதுன்றதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் இது எல்லாத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து இது கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே கலந்து அதோட சேர்த்துக்கலாம் சட்னியில். இது அதோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாங்க. சட்னி நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.